என் பெயர் பாலசண்முகம். ISRO ஜேஇயாக ரிட்டையர்ட் ஆகிட்டு ஸ்ரீஹரிகோட்டாவிலேருந்து ஓய்வு பெற்றுவிட்டேன். எனது அருமை நண்பர் நெல்லை சு முத்துவை இழந்து தவிக்கும் எத்தனையோ உள்ளங்களில் ஒரு ஓரத்தில் நானும் இருக்கிறேன். இதை எதற்காக கூற விரும்புகிறேன் என்றால், நெல்லைக்கு பெயர் போனது இருட்டுக்கடை அல்வா. அதே நேரத்தில் படிப்பின் தந்தை பகுத்தறிவில் பெயர் போனவர் நெல்லை சு முத்து அவர்கள். இவருடைய கட்டுரைகளையும் கருத்துகளையும் தினமணி மூலமாக மிகப்பெரிய மனிதர்கள் படித்துவிட்டு தரமாக இருக்கிறது என்று என்னிடம் கேட்டு எத்தனையோ முறை அதற்கு பதில் தரும்படி கேட்டார்கள். அவர்கள் தங்களுடன் நெல்லை சு முத்து அறிமுகமானவரா என்று ஆச்சரியத்துடன் கேட்பார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் மனதை ஆழப்படுத்தி அதில் ஒரு முத்திரை பதித்தவர் நெல்லை சு முத்து அவர்கள். இரண்டாவதாக நிறைய புஸ்தகங்களை எழுதுவார். அவருக்கு ஓய்வு என்பதே கிடையாது. ஓய்வு என்றால் அது இந்த தூக்கம்தான் ஒரே அளவு. அதை தூங்கிவிட்டு மீண்டும் அதே எழுச்சியோடு எழுந்து தொடங்கி விடுவார் எழுதுவதற்கும் சிந்தனை செய்வதற்கும். ஒவ்வொரு கருத்துகளையும் எழுதுவார். ஒவ்வொரு தடவையும் நான் அவரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும்போது, நான் இந்த மாதிரி புது கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன், இதில் உண்டான கிடைத்த எனக்கு ஆராய்ச்சிகளை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன் என்று மிக ஆர்வத்துடன் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான புது புது எண்ணங்களுடன் தொலைநோக்கு கண்ணோட என்னிடம் வந்து பேசுவார். அது நீண்ட நேரம் பேசுபவர்களில் சில பேர்களில் நானும் ஒரு நெருங்கிய நண்பர் அப்படி என்பது கூறுவதில் நான் பெருமைப்படுகிறேன். இன்று அவர் நம்மிடத்தில் உடலால் இல்லை, ஆனால் உள்ளத்தாலும் நினைவுகளாலும் நீங்காத நினைவுகளாலும் அவர் என்றுமே இருக்கிறார். இவையையும் தாண்டி அவர் விட்டு சென்ற எழுத்தோவியங்களும் கருத்தோவியங்களும் காலத்தால் வெல்ல முடியாமல் கட்டுக்கடங்கால் கட்டுக்கட்டாக இருக்கின்றன. ஒவ்வொரு அரங்குகளிலும், அதாவது இந்த அச்சடிப்பார்கள் அவங்கள்ட்ட இருக்குது. அரசோட இதுலேயும் நிறையா புஸ்தகங்களை வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு அளவே இல்லை. நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம் உதாரணமாக. ஆனால் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் என் மனசில் பதிஞ்சது வந்து நான் சொல்ல வரேன். அவர் உதவி செய்யணும்னு நினச்சிட்டார்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது, அவர் எண்ணங்களையும் மாற்ற முடியாது. உதாரணமாக எனக்கு வந்து என்னுடைய மகன் நேவியில் முதல் அட்டம்ப்ட், முதல் இதிலேயே தேர்ச்சி பெற்று எல்லாமே ஆகிவிட்டார். அந்த கண் பார்வை, அதாவது கண் பார்வைன்னு என்னன்னா, கண்ணாடி எடுத்த பிறகு குறைந்தபட்ச பார்வை அவருக்கு இல்லை என்று தற்காலிகமாக அதை மெடிக்கல் அன்ஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு, திருப்பி ஒரு மாதம் கழித்து நீங்கள் பெங்களூரில் போயிட்டு அங்கே இதில் போய் ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் முடிவெடுத்துட்டு மிகுந்த நொந்த மனதுடன் வேதனையுடன் சென்றேன். அவரிடம் கூறினேன், இதற்கு ஏன் நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்று தைரியம் சொல்லி, நமது அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஜனாதிபதியாக ஆகிவிட்ட பிறகு டெல்லியிலிருந்து இங்கே வருகிறார் என்று சொன்னார். அதனால் அவர்கிட்ட நம்ம வந்து மனு கொடுக்கலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க எத்தனை பேரும் இது உன்னுடைய சொந்த விஷயம், நாங்கள் தலையிட முடியாதுன்னு. அதே நேரத்தில் ஹிந்துவில் ஒரு ஆர்டிக்கிள் வந்துருந்துச்சு. இந்த இதை வந்து இது சர்ஜரி மாதிரி, இது ஜியோ ஆப்டிக் சர்ஜரின்னு சொல்லுவாங்க. அதை பண்ணிட்ட பிறகு அமெரிக்க நேவியிலே இதை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ஆதாரப்பூர்வமாக இருக்குது. அந்த லெட்டர்லாம் எடுத்துக்கிட்டு தமிழில் டைப் பண்ணிவிட்டு, அது நான் ஆந்திராவில் இருந்ததுனால கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் தமிழ்நாட்டில் இருந்துச்சு, இங்கே வந்து டைப் பண்ணிவிட்டு மேதகு ஐயா அவர்களுக்கு, அப்துல் கலாம் அவர்களுக்கு அது டிராஃப்ட்டு கூட என்னால் எழுதக்கூடிய அளவுக்கு மனசு நொந்திருந்தது. அவரே டிக்டேட் பண்ணி ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் பண்ணி எல்லாம் செஞ்சு உதவி செஞ்சு நம்ம இதை கொடுக்கலாம், நீங்கள் வாய்ப்பு வரும்போது நம்ம வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எங்களுடைய கருத்தரங்கு பெரிய இது இருந்தது. அந்த இடத்துல நாங்கள் உட்காந்துருந்தோம். அவர் அருகில் நான் உட்கார்ந்துருந்தேன். அவர் வரும்போது அப்துல் கலாம் ஐயா கலெக்டருக்கு ஒன்லி நான் அப்துல் இது கலாம் நான் இவருக்கு மட்டும் பெர்மிஷன் கொடுக்கிறேன், அது நெல்லை சு முத்து அவருக்கு மட்டும்தான் எனக்கு மீட் பண்ணுறதுக்கு எனக்கு பெர்மிஷன், மற்ற யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லிட்டார். அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸ் ஆனவர். அப்பொழுதுதான் எங்களுடைய எம்ப்ளாயில் 1500 ரூபாய்க்கு 1500 பேருக்கு மேலே இருப்போம். அவங்கெல்லாம் யார் இந்த நெல்லை சுமுத்து நாளில் யார் இந்த நெல்லை முத்து? ஏன்னா அவர் எங்கள் எம்ப்ளாயி கிடையாது, ISRO employee தான். ஆனால் திருவனந்தபுரத்திலிருந்து இங்கே வந்து வேறு ஒரு வேலைக்காக அவரை இங்கே வச்சுருந்தாங்க. அந்த வேலையும் அவர் செப்பனே செஞ்சு வந்து இருந்தார். அதனால் அவர் வரும்போது அவர் பக்கத்தில் போய் உட்காந்துருந்தேன். அப்துல் கலாம் ஐயா எல்லாம் மீட்டிங்லாம் முடிச்ச உடனே நான் இறங்கி வந்தேன்னு சொல்லிட்டு நேராக எங்கே சர்ருன்னு வந்தார். 2 பேர் கையை கொடுத்தாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. மூணாவது வந்து கரெக்டாக என்கிட்ட சொன்ன மாதிரியே வந்து நெல்லை சுமுத்துக்கிட்டு உட்காந்துருந்த என்கிட்ட வந்தார். நான் உடனே இந்த பையில் இருந்த ஒரு கவர், அதாவது அதில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும், அதாவது தெரிய வெளிப்படையாக இருக்கணும், அதில் கவர் போட்டிருக்கக்கூடாது. அந்த இதை மனுவை எடுத்து டக்குன்னு எடுத்து நீட்டி கொடுத்தேன். அவர் மிக பெரிந்த தோய்ந்த இதில் வந்து கேட்டார், what is this அப்படின்னாரு. என் மகன் சம்மந்தப்பட்டவான ரிகார்டிங் my son அப்படின்னு சொல்லுவேன். உடனே அதை போயிட்டு அங்கேருந்து ஒரு வாரத்தில் சாமுவேல்னு சொல்லிட்டு IAS officer ஒருத்தர் செக்ரட்டரி, அவர்கிட்டருந்து பதில் வந்திருக்குது, உங்களுடைய மனு வந்து எடுத்துக்கொண்டோம், அது மிக சீக்கிரத்தில் அதுக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு என்று சொல்லியிருந்தார்கள். அப்படி எனக்கு அது திருப்பி நாங்கள் போகவில்லை, ஒத்துக்கவில்லை என்றது விஷயம் வேறு. ஆனால் அந்த முயற்சியை செஞ்சு பொன்னுராஜ் என்ற பிஏட்ட சொல்லி இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த அளவுக்கு ஒரு தன்னுடைய நட்பை எனக்காக பயன்படுத்தி அங்கேருந்து பதில் வந்தது. இன்னும் அந்த காகிதத்தை நான் மறக்காமல் ஃப்ரேம் போட்டு வைத்துள்ளேன். இவை ஒரே ஒரு நிகழ்வுகளை அவருடைய நல்ல மனசுக்கும் நல்ல உதாரணத்துக்கும் இதை விட சிறந்தது இருக்க முடியாது. நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இன்றைக்கு அவர் உடலால் இல்லை, ஆனால் எனது உள்ளத்தில் மிகுந்த பதிவுடன் ஆழமான எண்ணத்திலும் இருக்கிறார். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாம் இறைவனிடம் வேண்டுகோள் வைக்கிறோம். நிச்சயமாக அவருக்கு கிடைக்கும். அந்த ஆத்மா அங்கே போனாலும் கூட நான் எழுதணுமே, இதை விட்டுட்டு வந்துட்டேன்னு தான் அவர் ஆத்மா மீண்டும் ஒரு ஜன்மம் எடுத்து எழுத வேணும் என்று தான் அவர் வரம் கேட்பார். அப்படி ஒரு சிறந்த எழுத்தாளர், தமிழ்நாடு அரசு விருதுகளும் பெற்றுள்ளார். நிறைய இதுகளில் அவருக்கு அங்கீகாரம் கொடுத்து தமிழ் இலக்கிய மன்றங்களும் அவருக்கு வந்து நிறைய பட்டங்களையும் கொடுத்துள்ளார். நானே நேரில் சென்று அதற்கு சாட்சியாக இருந்திருக்கிறேன். இதைவிட கூற என்னிடம் ஒன்றுமில்லை. அவருடைய நல்ல ஆத்மா நல்ல சாந்தி அடைந்து அமைதியை பெற வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்து நான் இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.